கார்த்திகை தீபம் வரப்போகுதுனாலே வந்துட்டு 1 வீக் பிஃபோரே க்ளீனிங் வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். நான் இப்போ தான் டீப் க்ளீன் முடிச்சேங்கிறதுனால எனக்கு பெருசாக க்ளீனிங் வேலை இல்லை. பீரியட்ஸ்னால 1 வீக் கிட்ட வந்துட்டு பூஜை ரூம் ஓப்பனே பண்ணலை. பார்த்தா ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி டார்க்காக ஆகிடுச்சு. டெய்லி விளக்கு ஏற்றும் போது கூட பளிச்சுன்னு இருக்குது. இந்த மூடி வச்சோம் அப்படின்னாலே ஒரு மாதிரி டார்க்காக ஆகிடுது. ஸோ ஆல்ரெடி வச்ச பூவை எல்லாமே எடுத்து ரிமூவ் பண்ணி ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு அன்னபூர்ணிக்கு வைக்கிற அரிசி இது எல்லாமே தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். இந்த கிளைமேட்டுக்கு சாமி ஃபோட்டோவில் வைக்கிற எல்லா பொட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதையுமே ஃபுல்லாக ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரு பவுலில் வந்துட்டு ரோஸ் வாட்டர், அது கூட ஜவ்வாது, கொஞ்சமாக லெமன் விட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சோம் அப்படின்னா பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த ஜவ்வாதும் அந்த ரோஸ் வாட்டரோட ஸ்மெல்லுமே வந்துட்டு நல்ல ஒரு டிவைன் ஃபீல் கொடுக்கும். எப்போ வந்துட்டு டோரை ஓப்பன் பண்ணாலுமே அந்த ஸ்மெல்லே வந்துட்டு நமக்கு ஒரு ப்ளசன்ட் ஃபீல் கொடுக்கும். அண்ட் பூஜை பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பீதாம்பரி பவுடர் இருக்குல்ல, அது கூட லெமனை டிப் பண்ணி நல்லா தேய்ச்சிட்டு வாட்டர் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மழை தண்ணி இல்லாட்டி கேன் வாட்டரில் வந்துட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் முக்கி எடுத்து காட்டன் துணி போட்டு தொடச்சோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பூஜை ரூம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்த நாள் ஈவினிங் 6:30 மணிக்கெலாம் நம்ம வீட்டில் பரணி தீபம் ஏற்றியாச்சு. வாசல்ல இருந்து தான் எப்பவுமே விளக்கேற்றிட்டு உள்ளே போகணும்னு சொல்லுவாங்க. எப்படி பூஜை ரூமை அலங்காரம் பண்ணுறோமோ அந்த மாதிரி நிலைவாசலை அலங்காரம் பண்ணும்போது நம்மளுடைய வீட்டில் எப்போவுமே ஒரு ப்ளசன்ட் ஃபீல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்பவும் போல் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் இட்டு அரிசி மாவால் கோலம் போட்டு பூ அலங்காரம் பண்ணி மண் விளக்கால் 2 தீபம் 2 சைடும் ஏற்றி வச்சு தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு அழகாக அடி எடுத்து வச்சு நம்ம வீட்டில் பரணி தீபம் ஏற்றியாச்சு. நிறைய பேர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாங்களுமே எங்கள் வீட்டில் இந்த வருஷம் பரணி தீபம் ஏற்றணும் சிஸ்டர் அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இறைவனை நம்பினவங்களுக்கு என்றைக்குமே துன்பமும் கஷ்டமும் இருக்கவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
திருநாட்டியத்தான் கொடியோடு காராயில் திருவிடைவாய் திருக்கோடி அகத்தியன் பள்ளி காவிரி தென்.
நம்ம வீட்டில் பித்தளை, வெள்ளி, செம்புன்னு ஏன் தங்கத்தில் ஏற்றுறவங்க கூட இருக்காங்க. பட் அத்தனை விளக்கு இருந்தாலும் ஒரே ஒரு மண் விளக்கு நம்ம பூஜை அறையிலையும் நிலைவாசல்லையும் ஏற்றும் போது அவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. பஞ்ச பூதங்களால் செய்யப்படுறது தான் ஒரு அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கில் நம்ம வந்துட்டு பஞ்சுத்திரி போட்டு நெய் தீபமோ நல்லெண்ணெயோ ஊற்றி இறைவன் முன்னாடி நின்று நம்மளுடைய வேண்டுதலை வைக்கும் போது இறைவன் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க.
நம்மளோட
எண்ணம், செயல், பக்தி, நம்பிக்கை எல்லாம் உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இறைவனை பிடிச்சிக்க வேணாம், இறைவன் நம்மளை பிடிச்சிப்பாரு. எப்போவும் நம்மளை விட்டு போக மாட்டாங்க. நம்பிக்கை தானே. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.